விஷயம். அதாவது Hadhees தொகுத்த வரலாறை பற்றி கொஞ்சம்.
நபிமொழி எப்படி தொகுக்கப்பட்டது, அதனுடைய வரலாறு என்ன என்று கேட்டிருக்காங்க. இதற்கு என்று தனி புத்தகங்கள் பெரிய அளவுல எழுதப்பட்டிருக்கிறது. நபிமொழி புத்தகங்கள், அதுல லைஃப் என்று எப்படி வந்தது, சஹி என்று எப்படி வந்தது, இந்த மாதிரி எல்லாம் தொகுக்கப்பட்ட பெரிய அது Hadhees வகுப்பே என்ன செய்யணும் நீங்க நடத்துற அளவுக்கு உள்ளது. இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கமாக நாம் இந்த செய்தியை சொல்றோம். உங்களுக்கு ஹதீஸ்கள் பற்றி, அதுல லைவ் சஹி பற்றி அது செய்யலாமும் கூடாதுங்கிறதுக்கு சஹி முஸ்லிமுடைய முன்னுரை Tamil ல தான் இருக்குது. அதை நீங்க கொஞ்சம் படித்து பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு என்ன செய்யலாம், தெளிவு பெறலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருந்தாங்க. அவங்க பல செய்திகளை சொன்னாங்க. அவங்க சொன்னதற்கு சொன்ன காலத்திற்கு பிறகு அவர்களுடைய செய்திகளை பெரும்பாலும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா செவி வழியாகத்தான் என்ன செஞ்சாங்க, காதுல வச்சிருந்தாங்க. ஒரு சிலர்கள் தான், அப்துல்லா பின் அம்ர் போன்ற நபி தோழர்கள் தான் கொஞ்சம் செய்திகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதி வைத்திருந்தாங்க. இது எழுதி வைக்காததுக்கு என்ன காரணம் என்று சொன்னா, Quran ஐ தவிர வேற எதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத வேணாம்னு சொன்னாங்க. ஏன்னா Quran உம் இதுவும் என்ன செஞ்சிடக்கூடாது, கலந்து விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Quran ஐ மட்டும் என்ன செய்யுங்க, எழுதி கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அந்த Quran ஐ எழுதுபவர்கள் மட்டும்தான் மற்ற இதை எழுதக்கூடாது. மற்றவர்கள் விரும்பினால் என்ன செய்யலாம், எழுதி கொள்ளலாம் என்ற அனுமதி இருந்தது. அன்றைய காலத்துல நீங்க எடுத்துக்கொண்டால் எழுத தெரிந்தவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள். அதனால்தான் பெரும்பான்மையை கவனித்து Islam என்ன சொல்லுது, பாசல்லாஹு உம்மியின் என்று சொல்லுது. உம்மிகளுக்கு அல்லாஹால ஒரு இறை தூதரை அவர்களில் இருந்து அனுப்பி வைத்தான். உம்மின்னு சொல்றாங்கன்னா எழுத படிக்க தெரியாதவர்கள் உம்மி என்று சொல்லுவாங்க. அந்த உம்மிகளில் இருந்தே ஒரு உம்மியை எடுத்திருக்காங்கன்னா நிறைய பெரும்பான்மையினவர்களுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. எழுத தெரிந்தவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருந்தாங்க. அதனாலதான் இந்த ஹதீசுகளும் என்ன செய்யல, எழுதப்படல. Quran உக்கு மட்டும் ரசூல்லா முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சிலர்கள் என்ன செஞ்சிருந்தாங்க, எழுதி வச்சாங்க. அது பிறகு தொகுக்கப்பட்டுச்சு. ஹதீஸை பொறுத்து ரசூல் ஸல்லல்லாஹுடைய காலத்திற்கு பிறகு என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு ஆளும் கேட்டவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, செய்திகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் என்ன ஆனிச்சுன்னா, காலங்கள் உருண்டோட உருண்டோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பொய்யான பல செய்திகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு நபித்தோழருடைய காலத்திலேயே வந்துருச்சு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்லுவாங்க, சஹீஹ் முஸ்லிமுடைய முன்னுரையிலேயே அந்த செய்திகள் எல்லாம் எடுத்து சொல்வார். என்னையா இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு Hadhees ஹதீஸ்ன்னு சொல்றான், நமக்கு எதுவுமே தெரியல, ரசூல்லா சொன்னதாக அடிச்சு விடுறான், யாரு பின்னாடி வந்தாங்க ரசூல்லா சொன்னாங்க, அவர் சொன்னாங்க, இவர் சொன்னாங்கன்னு நிறைய செய்திகளை என்ன செஞ்சாங்க, அவர் பாட்டுக்கு எடுத்து விட்டாங்க. இதற்கு ஒரு சான்று உங்களுக்கு சொல்லணும்னா, ஹுதைபியா உடன்படிக்கை, பையத்துர் ரில்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு மரத்தின் கீழே என்ன செஞ்சாங்க, ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு பேர்கள் இருந்தவங்க என்ன மௌத்தின் மீது இந்த பிரச்சனைக்கு யாரு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் வந்து தூதுவராக போனாங்க. போன உடனே அவங்கள கொல்லப்பட்டாங்கன்னு ஒரு பொய்ய தவறான தகவல் வந்துருச்சு. அதனால அவங்க அதற்கு எதிராக நம்ம போராடணுங்கிறதுக்காக வேண்டி அதற்காக வேண்டி நாங்கள் எதையும் செய்ய தயார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அந்த மரத்தின் கீழே என்ன செஞ்சாங்க, பைய செஞ்சாங்க. அப்போ அந்த பைய செஞ்சதுக்கு பிறகு அதை வந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், யார் வந்து மரத்தின் கீழே வந்து பைய செய்தார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களை பொருந்தி கொண்டான் அப்படின்னு சிறப்பித்து சொல்லி காட்டுறான். இது சொல்லி முடிஞ்சவுடன் அடுத்த காலத்துல அந்த இதுல கலந்து கொண்ட சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு அவர்கள், அந்த முஸையப் ரலியல்லாஹு அவர்கள் இருந்த அந்த காலத்துல அவர்கள் வந்து பாக்குறாங்கன்னா திடீர்னு இதுக்கு ஹஜ்ஜுக்கு போறவங்க எல்லாம் அங்க அந்த ஒரு மரத்துல உட்கார்ந்துட்டு அங்க போய் ரெண்டு ரெண்டு ரக்காய் தொழுதுட்டு போறாங்க. என்னங்க எப்படி தொழுதுட்டு போறாங்க அப்படின்னு கேட்டா, இதான் சஜரத்துர் ரில்வான், இது வந்து மஸ்ஜிதுர் ரில்வான், இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பையத் செஞ்சாங்க அந்த மரம் தான், இது புனிதமானது, அங்க ஒரு ரெண்டு ரக்காய் தொழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு தொழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப முஸையப் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட கேட்கும் போது, என்னங்க இப்படி எல்லாருமே போறாங்களே வர்றாங்களே, இதுதான் இந்த மரம் தான் ரசூலுல்லாஹ் இருந்ததா, இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அழகா சொல்லுவார், அல்லாஹ்வின் தூதரோடு சென்றவர்கள் நாங்கள், அடுத்த வருடம் நாங்க போகும்போது அந்த மரம் எங்கன்னு எங்களுக்கு தெரியல, ஆனா எங்களை விட நீங்க ரொம்ப ஓரமான ஆளுக்கு தான், ரொம்ப சீக்கிரம் கண்டுபிடிச்சிருக்கான்னு அவர் கிண்டலாக சொல்லுவார். புகாரில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. அவங்களுக்கு தெரியல, ரசூலுல்லாஹ் அதை முக்கியத்துவமே கொடுக்கல. இவன் தான் உட்கார்ந்தா பறக்கத்து, எந்திரிச்சா பறக்கத்து, தொட்டா பறக்கத்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க ஜெண்டா மரங்களையும் கொடியையும் நட்டி வச்சுக்கிட்டு இதுல பறக்கத்து இருக்கு, அதுல பறக்கத்து இருக்குது, யாரு அப்துல் காதிர் ஜெயிலானி உட்கார்ந்த இடத்துல பறக்கத்து இருக்கு, அவர் ஒளிச்சிருந்த இடத்துல பறக்கத்து இருக்கு, ஒவ்வொரு இடத்துலையும் தர்கா கட்டி வச்சிருக்கான். ரசூலுல்லாஹுடைய காலத்துல அப்படியே அவங்க இருந்த இடம் தான் ஒரு முக்கியத்துவமான இடம் தான். சஹாபாக்களுக்கு அப்படி போதிக்கப்படாத அடுத்த வருஷம் பார்த்தா அது எந்த மரண்டே அவங்களுக்கு தெரியல. என்னய்யா உங்களுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொன்னார். இது உமர் ரலியல்லாஹு ஆட்சியில இருக்கும்போது தெரிய வந்து உடனே என்ன செய்யாரு, முதல்ல வெட்டி எரின்னு சொல்லிட்டார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னாங்க, இத தபக்காத்து இப்னுல் குப்ராங்கிற தபக்காத்து சாத் இப்னுல் குப்ராவுல இடம்பெற்றிருக்குது. உடனே அவர்கள் என்ன செய்ய ஆர்டர் போட்டாங்க, குத்திய அது துண்டிக்கப்பட்டு வெட்டி தூர எரிஞ்சிட்டார். என்ன விளையாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க, மார்க்கத்துல வந்து இப்படிலாம் ஒண்ணு இருக்கா, மரத்துல போய் உழுவுறது, அங்க போய் ரெண்டு ரக்கா தொழுவுறது, இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா? உடனே வெட்டி எறி, அந்த மரமே இருக்கக்கூடாதுன்னு உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல அந்த மரத்தையே வெட்டி எடுத்தாச்சு. இது என்ன ஆணுச்சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹுடைய காலங்கள் மாறின உடனே ரசூலுல்லாவின் பெயரால் செஞ்சது போனதுன்னு பித்அத்துகளை நிறைய பேர் உருவாக்க ஆரம்பித்த காரணத்தினால் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இது சொன்னவன் சரியான ஆளா, உண்மையிலேயே கேட்டிருக்கிறாரா அப்படின்னு ஆய்வு செய்ய வேண்டிய நிலைமை சஹாபாக்களுடைய காலத்திலேயே வந்துருச்சு. அது இல்லாம ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பாக சொன்னாங்க, மண் கதப அலைய முத்தாமீதன் ஃபல்யதபவ மக்காதஹும் மினன்னார். யார் வந்து என் மீது பொய்யை வேண்டும் என்று இட்டு சொல்லுகிறானோ, இட்டு கட்டி சொல்லுகிறானோ அவன் இருக்கும் இடத்தை நரகமாக சொல்லட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கஃபாபில் மரிய கதிபன் ஐயு ஐயு ஹத்தீஸ பி குல்லி மா சமிய, தான் கேட்டதை பூரா சொல்பவன் பொய்யன் என்பதற்கு அடையாளம், ஆய்வு செஞ்சுதான் சொல்லணும், நிறைய எட்டுக்கிட்டுலாம் சொல்லுவாங்கிறத முன்னெச்சரிக்கையாக ரசூலுல்லாஹ் நிறைய சொல்லிட்டு போனாங்க. ஏன்னா பொய்யும் புரட்டுகள் எல்லாமே என்ன செஞ்சிடும், நிறைந்து வந்துவிடும் அப்படின்னு சொல்லி அவர்கள் முன்னெச்சரிக்கையா சொன்னாங்க. இப்படி பல செய்திகள் எல்லாம் என்ன செஞ்சு உலா வர ஆரம்பிச்சு. ஆஹா, இப்படியெல்லாம் பொய்யும் புரட்டுகளை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தவுடன் அவங்க என்ன செஞ்சாங்க, இது வந்து மார்க்கத்துல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒண்ணு, அதனால இவன் கே இவன் வந்து நல்ல ஆளா, இவன் பொய்யும் புரட்டும் பேசுறவனா, அவன்கிட்ட கேட்டிருக்கானாங்கெல்லாம் ஆய்வு செஞ்சுதான் Hadhees பதிவு செய்யணும். அப்போ சிலருக்கு வந்து என்னன்னா அவனுடைய குறை இவன் பொய் சொல்றவன் சொன்னா இது வந்து புறம் பேசுறது வராதா அப்படின்னு சொல்லும் போது, இல்ல அல் இஸ்னாது மினத்தீன் அப்படின்னு சொல்ற நபி சொல்லும் போது இந்த இஸ்னாத் அறிவிப்பாளர் தொடது அது மார்க்கத்துல உள்ளது. இவர் ஒருவனுடைய குறையை எடுத்து சொல்வது தடை செய்யப்பட்ட கீபத்தாக புறம் பேசுவதாக ஆகாது. மாறாக இதை சொல்வது, இந்த குறையை வெளிப்படுத்துவது அந்த தெரிந்தவன் மீது கட்டாயமான வாஜிபு கடமை என்று சொல்றார். அவனுக்கு குறை தெரிஞ்ச செய்திகளை Hadheesகளை அறிவிக்கிறவனுடைய பொய்யும் புரட்டும் தெரிந்தா கண்டிப்பா நீ எடுத்து சொல்லணும். அப்படி சொல்லவில்லையானால் நீ குற்றவாளி என்று இமாம் முஸ்லிம் அவர்கள் எழுதுறாங்க. ஏன்னா இது வந்து என்ன, இவன் சொல்ற செய்திகள் எல்லாம் என்ன, பி தஹ்லீலின் வ தஹ்ரீமின் அம்ரின் வ நஹ்யின் வ தர்கீபின் வ தஹ்ரீபின், வரிசை அடுக்கி சொல்ற. ஹலாலை பற்றி பேசுகிறது, ஹராமை பற்றி பேசுகிறது, கட்டளையிடுவதை பற்றி பேசுகிறது, தடை செய்வதை பற்றி பேசுகிறது, ஆர்வம் மூட்டுவதை பற்றி பேசுகிறது, எச்சரிக்கை செய்வது எல்லாம் ரசூலுல்லாஹ்ட்ட வரக்கூடிய செய்தி. இப்போ ஒருத்தன் பொய்யான இதை சொல்லிட்டான்னு சொன்னா அது கடமை, மார்க்கு கடமையாகி விடும் பொழுது அதை வந்து நம்ம எச்சரிக்கை செய்யாம இருந்தா எப்படி, நீ தெரிந்திருந்து நீ சொல்லாம இருந்தா நீ பாவி அப்படின்னு சொல்ற, ஆசிம் அப்படின்னு சொல்ற, நீ குற்றவாளி என்று இமாம் முஸ்லிம் அவர்கள் எழுதியிருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு ஏன்னா இப்படி பொய்யும் புரட்டுகளை நிறைய சொன்னனால சொன்னவன் யாரு, அடுத்தவன் கேட்டிருக்கானா இல்லையா அப்படின்னு ஆய்வு செய்து என்ன செய்தார்கள், Hadheesகளை என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களுடைய காலத்துக்கு பிறகு ஒரு சொல்ல வேண்டுமானால் ஆயிரத்தி ஐம்பது என்று சொல்லலாம். இவர் வந்து நம்ம இமாம் இமாம்களிலேயே மூத்த இமாம்களாக சொல்லக்கூடிய இமாம் மாலிக். இமாம் இமாம் மாலிக் அவர்களுடைய காலத்துல ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதிலேயே அவர்கள் என்ன செஞ்சாங்க, Hadheesகளை தொகுத்தாங்க. அதற்கு பிறகு இமாம் Ahmed தொகுத்திருக்கிறாங்க. அதற்கு அடுத்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு, இருநூறு இவையெல்லாம் முஸ்லீம், அதே மாதிரி அபுதாவுது, நசையி போன்றவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, Hadheesகளை தொகுத்தாங்க. எப்படி தொகுத்தார்கள், இந்த மாதிரி பொய்யும் புரட்டுகள் வந்துடக்கூடாது என்பதை அவர்கள் கவனத்தில் கொண்டு இதை சொன்னவர் யார், இவருக்கு சொன்னவர் யார், நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர் என்ற அளவிற்கு அறிவிப்பாளர் வரிசையோடு சேர்த்து சேர்த்து என்ன செஞ்சாங்க, Hadheesகளை பதிவு செஞ்சாங்க. அவங்களுக்கு ஏதாவது செய்திகளில் சந்தேகம் வருமானால் அந்த செய்திகளை அந்த இடங்களிலேயே என்ன செஞ்சாங்க, கோடிட்டும் காட்டினாங்க. இவர் வந்து பொய்யான ஆளு, நினைவாற்றல் குறைந்தவர், இவருடைய இவர் கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இவர் மூளை குழம்பியவர் என்றெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொகுத்து இருக்கிறாங்க. அவங்களுடைய இதுலயே அதனுடைய செய்தியினுடைய அடிக்குறிப்பிலேயே அப்படி சொல்லியிருக்காங்க. இப்படித்தான் ஹதீசுகள் என்ன செய்யப்பட்டது, தொகுக்கப்பட்டு அது வந்து இன்று நம்முடைய கைகளில் புகாரி, முஸ்லீம், நசை, இந்த சிஹாவு சித்தான்னு சொல்லக்கூடிய ஆறு நூல்கள், அது இல்லாம ஏராளமான நூல்கள் இருக்கு. தார தாரமி இருக்கிறது, தாரகுத்னி இருக்கிறது, முஸ்னத் அபியாலா இருக்கிறது, அதே அதே மாதிரி மோஜமுல் கபீர் தபரானி அவர்களுடைய கபீர் என்று இருக்கிறது, அவுசத் என்று இருக்கிறது, சகீர் என்று இருக்கிறது, தாரகுத்னி என்று இருக்கிறது. இப்படி நிறைய நூல்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தொகுக்கப்பட்டு. அது தொகுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இந்த அறிவிப்பாளர்கள் நல்லவரா இல்லையா என்று சொல்வதற்கும் என்றும் ஏராளமான நூல்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக விளங்க வேண்டுமானால் திருமதியினுடைய, அதாவது நம்ம PJ அவர்கள் மொழிபெயர்த்த திருமதி என்ற நூல் முதல் பாகம் வந்திருக்குது. அது முன்னாடி இப்போ இல்ல விற்பனையில, யார்கிட்ட இருந்தாங்கன்னா அதனுடைய முன் பகுதியில எப்படி ஹதீசுகள் தொகுக்கப்பட்டுச்சு என்ற வரலாறுகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல என்ன செஞ்சு வரலாம், நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அல்லது இந்த தர்பியா மாதிரி வகுப்புகள் நடக்கும் போது நீங்க சொன்னீங்கன்னா ஆதாரத்தோடு என்ன செய்யலாம், உங்களுக்கு ஒரு நூலாக இப்போ ஒரு ஆரம்ப காலத்தில் நடக்கும்போது இந்த பகுதியில் ஏசிஆர் ரோட்ல ஏதோ ஒரு இடத்துல நடக்கும்போது நம்ம புக்காக கூட நம்ம கொடுத்திருக்கிறோம். அந்த மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு விரிவாக ஆதாரத்தோடு என்ன செய்யலாம், நான் உங்களுக்கு விளக்கலாம்.
الله أكبر الله أكبر.